ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் Abin. Welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து ஹீரோ ஸ்ப்ளெண்டரோட ஒன் தேர்ட்டி ஃபைவ் பைக் வந்து இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்க. அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பைக்கோட என்ன ப்ரைஸுக்கு லான்ச் பண்ண போகிறாங்க, ஓல்டு பைக்கும் இந்த பைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம இந்த பைக்கில் பார்க்கலாம். எப்போ லான்ச் இருக்குது, என்ன ப்ரைஸ், அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே பெல் ஐக்கன் தட்டி விட்ருக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பைக்கோட இன்ஜின் பார்த்திங்கன்னா one thirty four point five C C air cooled single cylinder engine தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பைக் என்ன சொல்லலாம், முன்னாடி இருந்த ஹீரோ ஸ்ப்ளெண்டரோடைய தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பவர் வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட பவர் பார்த்திங்கன்னா லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஹார்ஸ் பவரும் eleven point five newton metre டார்க்கும் இந்த பைக்கால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஃபைவ் ஸ்பீடு கியர் பாக்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லீக்கான டைனமிக் பாடி பேனல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஷார்ப் ஆங்குலர் ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்போர்ட்டியான கிராஃபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய கலர் ஸ்கீம் சாரி நிறைய கலர் ஸ்கீமில் லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒய்டான டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெபிலிட்டி ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம், அதுக்காக தான் இந்த டயர் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளச்சர் வரப்போகுது. முன்னாடி இருந்த பைக்கோட இதில் கொஞ்சம் அட்வான்ஸாக நிறைய செட்டிங்ஸ் எல்லாம் வரப்போகுது. டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளச்சர் இருக்குது, smart phone connectivity, turn by turn navigation இருக்குது, ப்ளூடூத் கண்ட்ரோல் கனெக்ட் பண்ணலாம், கனெக்ட் இது கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்டோட இந்த tft display அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாஃப்ட்வேர் அப்டேட்டுமே கிளியராக நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல கம்ஃபர்ட்டான சீட் ரைடருக்கு பில்லியனுக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம், ஒரு ஷார்க்கான சீட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ரைட் ஹேண்டில் பார்ஸ் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. அதுவும் ரொம்ப ஸ்டெபிலிட்டியான ஒரு ஹேண்டில் பார்ஸாக தான் கொடுத்துருக்கோம். சஸ்பென்ஷன் வந்து ரொம்பவே முன்னாடி இருந்த ஹீரோ ஸ்ப்ளெண்டரோட இதில் ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரேக்கிங் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமாக ஸ்ப்ளெண்டரில் வந்து ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் கட் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்கோம், ஸ்டாண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா eighty lakh ex showroom price to ninety lakh ex showroom, eighty to ninety இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே தான் நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பைக்கு எந்தெந்த பைக்குக்கெல்லாம் ரைவலாக வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா Honda S P one twenty five, Bajaj Pulsar one twenty ஃபைவ்க்கெல்லாம் இந்த பைக் ரைவலாக வரப்போகுது. அது மட்டும் இல்லை, டிவிஎஸ் ரைடர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்குமே இந்த பைக் வந்து ரைவலாக தான் நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா லோ மெயின்டெனன்ஸ் காஸ்ட் கொடுத்துருக்காங்க, ஈஸி அவைலபிலிட்டி ஆஃப் ஸ்பேர் கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ராங்கான ஒரு ரீசேல் வேல்யூ இருக்கு வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த பைக்னு ஏன் சிட்டி ஏன் இதில் வந்து நான் சொல்ல போனால் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த பைக் வந்து ஒரு பெஸ்ட்டான பைக்குன்னு சொல்லலாம். ஏபிஎஸ் சப்போர்ட் இருக்குது, மைலேஜ் வந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கக்கூடிய பைக்காக இருக்குது. அப்புறம் என்ன சொல்லலாம், T F T display, U S B charging port, நல்ல ஒரு கம்ஃபர்ட்டான ரைடு, ஒரு நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ், ரீசேல் வேல்யூ எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு பைக்காக தான் இருக்குது. உங்களுக்கு இந்த பைக் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு பைக் கண்டனில் பார்க்கலாம். பாய்.